ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை காரணமாக நாளை 32 மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுமுறையானது கொடுக்க போறாங்க. தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்திருக்காங்க அண்ட் நாளைக்கு எந்தெந்த மாவட்ட விடுமுறை கொடுக்க போறாங்க அண்ட் புயலானது தற்போது எப்படி இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கு, என்ன பண்ண போகுது, அதாவது ஃபியூச்சர், ப்ரெசன்ட், பாஸ்ட் அப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்ல போறோம் இந்த வீடியோல. ஓகேவா? அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஏரியாவில், உங்க வீட்டுக்கு மேல, உங்க தெருவில், உங்க ஏரியாவில் தற்போது மழையானது எப்படி இருக்கு? நார்மலா இருக்கா, ஹெவியா இருக்கா, இல்ல கிளவுடியா இருக்கா, இல்ல தண்டர்ஸா இருக்கா, இல்ல ஃபாலா இருக்கா, என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? தற்போது வரை அந்த மாவட்ட விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நாளை நவம்பர் 30, ஸோ 2024. ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஓகே, மற்ற மாவட்டங்கள் எதுக்கெல்லாம் விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அது மட்டும் இல்லாமல் திருப்பத்தூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி. ஓகேவா? இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறைக்கு வாய்ப்பு இருக்குன்றதை சொல்லலாம் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் அல்லாமல் அதாவது திருப்பத்தூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த டிஸ்ட்ரிக்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை அண்டு ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை இந்த டிஸ்ட்ரிக்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ மழையானது கண்டிப்பாக இருக்கும். இன்றைய இரவு நேரம், அதாவது 12 மணி அளவில் ஆரம்பித்து விடிய விடிய மழை பொழியும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மழை நம்பி இருக்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ ரெயின் வந்து ஹெவியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அப்படி கொடுத்தாலும் உடனடியாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து வரும். நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா WhatsApp Group Join பண்ணிக்கோங்க. ஏதாவது இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணீங்கன்னா இன்ஸ்டா பேஜ் Follow Pannikonga. கண்டிப்பாக நம்ம வீடியோ, போஸ்ட்டு, ஸ்டோரி, ரீல்ஸ் இப்படி எல்லாமே போடுவோம். ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சி சந்திக்கலாம். Thank you.